வாங்க குட்டீஸ்களா, பொன்னாகும் தொடுதல் கதைக்குள்ள போகலாமா? ஒரு காலத்தில் மலைகளாலும் பசுமையான வயல்களாலும் சூழப்பட்ட ஒரு பெரிய ராஜ்யத்தை ஆளும் ஒரு அரசன் இருந்தார். அரண்மனை முழுவதும் தங்க காசுகளும் நகைகளும் பொன் பாத்திரங்களும் குவிந்திருந்தாலும் அவரது மனம் மட்டும் ஒருபோதும் திருப்தியடையவில்லை. ஒரு நாள் அந்த ராஜ்யத்தின் அரண்மனை வாசலில் ஒரு மர்மமான மந்திரவாதி தோன்றினார். அவரது கையில் ஒளிரும் மந்திரக்கோல், அவரது கண்களில் ஆழமான அமைதி இருந்தது. அரசன் அவரை கண்டதும் சிறிதும் தயங்காமல் சொன்னார், நான் தொடும் எல்லாமே பொன்னாக மாற வேண்டும். அந்த வரத்தை எனக்கு கொடுங்கள். மந்திரவாதி அரசனை நன்றாக பார்த்து அமைதியாக எச்சரித்தார். அரசே, பொன் மனிதனுக்கு தேவையான ஒன்றுதான். ஆனால் அதில் அளவுக்கு மீறிய ஆசை வந்தால் அது துன்பமாக மாறிவிடும். இதன் விளைவுகள் நல்லதல்ல. ஆனால் அரசன் அந்த வார்த்தைகளை காற்றில் பறக்கவிட்டார். எனக்கு எந்த பயமும் இல்லை என்று கூறியபடி அந்த வரத்தை உறுதியாக கேட்டார். அடுத்த நொடியே மந்திர ஒளி அரசனின் கைகளை சூழ்ந்தது. அரசனின் கை மந்திர சக்தி பெற்றது. அவர் அருகில் இருந்த ஒரு கல்லை தொட்டார். அந்த சாதாரண கல் கண் முன்னே தங்கமாக மாறியது. பிறகு ஒரு மேசையை தொட்டார். அதுவும் ஒளிரும் தங்கமாக மாறியது. அரசன் சந்தோஷத்தில் சிரித்தபடியே அரண்மனை முழுவதும் நடந்தார். அவர் தோடும் எல்லாமே தங்கம். நான் உலகின் மிகப்பெரிய செல்வந்தன் என்று பெருமையுடன் துள்ளினார். சிறிது நேரம் கழித்து அரசனுக்கு பசி எடுத்தது. பொன் பாத்திரத்தில் உணவு வைக்கப்பட்டது. அவர் உணவை தொட்டவுடன் அதுவும் தங்கமாக மாறிவிட்டது. அதை சாப்பிட முடியாமல் அரசன் திகைத்தார். அப்போதுதான் அந்த வரத்தின் உண்மையான சுமையை அவர் உணர ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் அவரது அன்பு மகள் சிரித்தபடி ஓடி வந்து, அப்பா என்று அவரை கட்டிப்பிடித்தாள். அடுத்த நொடியில் அவளும் ஒரு பொன் சிலையாக மாறிவிட்டாள். அரசனின் உலகமே ஒரே நொடியில் இடிந்து விழுந்தது. அவர் அழுதபடி, எனக்கு பொன் வேண்டாம், எனக்கு என் மகளை திருப்பித் தாருங்கள் என்று கதறினார். அப்போது மந்திரவாதி மீண்டும் தோன்றினார். அவர் அரசனை ஒரு நதிக்கு கூட்டிச் சென்று, இந்த நதியில் குளியுங்கள், உங்கள் பொன்னாசை கழுவப்படும் என்று சொன்னான். அரசன் நதியில் இறங்கி குளித்ததும் அவரது கைகளில் இருந்த மந்திர சக்தி மெல்ல மெல்ல மறைந்தது. அதே நேரத்தில் அவரது மகள் மீண்டும் உயிருடன் வந்தாள். அரசன் மகிழ்ச்சியில் அவளை இறுக்கமாக கட்டிப்பிடித்தார். அன்று முதல் அரசன் தனது வாழ்க்கையை மாற்றிக்கொண்டார். நீதி பொன்னை விட மனித உறவுகளும் அன்பும் தான் உலகில் மிகப்பெரிய செல்வம். Please like and subscribe my motivational story channel.